வணக்கம். தமிழக அரசியல்ல மிகப்பெரிய மர்மமா இருக்கிற ஜெயலலிதாவோட மரணத்தை பத்தியும் கொடநாடு வழக்க பத்தியும் இன்னைக்கு புதிய மற்றும் அதிர்ச்சி தரும் வெளிப்பாடுகள் வெளியாகி இருக்கு. முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமாருக்கும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கும் நடுவுல ஒரு கடும் வாக்குவாதம் வெடிச்சிருக்குது. இதுல முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு உரிய சிகிச்சை கொடுக்கப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. விரிவா பாப்போம் வாங்க. முதல்ல ஆர் பி உதயகுமார் எழுப்பிய அதிர்ச்சிகரமான கேள்வியை பார்ப்போம். மதுரையில செய்தியாளர்களை சந்திச்ச அவரு நேரடியா கேட்டது என்னதுன்னா, ஜெயலலிதாவை மருத்துவமனையில் சேர்த்தவர்கள் அவருக்கு உரிய சிகிச்சை கொடுத்தார்களா? இது ஒரு ரொம்பவே கடுமையான குற்றச்சாட்டோட விதைப்பாகும். அது மட்டும் இல்லாம ஜெயலலிதா சிறைக்கு செல்ல யார் காரணம் அப்படிங்கிற கேள்வியும் எழும்பி இருக்கு. ஜெயலலிதா வாழ்ந்த காலத்துல முக்கிய சம்பவங்கள் மீது இது ஒரு மறைமுக சூடுகளா இருந்துச்சு. இந்த கேள்விகளை வச்சதோடு உதயகுமார் நிக்கல. அவரு டிடிவி தினகரன் மீது ஒரு முழு அளவில்லாத தாக்குதலை நடத்தியிருக்காரு. அவரோட முக்கிய வாதங்கள் என்னன்னதுன்னா, டிடிவி தினகரன் சொல்வது சிறு பிள்ளைத்தனம், அவர் நானும் ரவுடிதான் போல பேசுகிறார், அதிமுகவை அபகரிக்க தினகரன் முயற்சித்தார், அது நடக்காததால் விரக்தியில் பேசுகிறார், விசுவாசம் துரோகம் பற்றி தினகரன் பேசுவது நகைப்புக்குரியது. இந்த விவாதத்தோட மறுபக்கமா டிடிவி தினகரன் மிகப்பெரிய ஒரு வெளிப்பாட்டை செய்திருக்கிறாரு. அது கொடநாட்டு கோப்புகள் தொடர்பானது. அவரு நேத்து செய்தியாளர்கள் கிட்ட சொன்னது என்னதுன்னா, கொடநாட்டு பங்களாவில் முன்னாள் அமைச்சர்கள் குறித்த ரகசிய கோப்புகள் இருந்தன. நானும் மருத்துவர் வெங்கடேசனும் அந்த கோப்புகளை கிழித்தெறிந்தோம். ஏன் கிழித்தோம்? காரணம் என்னவென்றால், நாங்கள் பிளாக்மெயில் செய்பவர்கள் அல்ல. அந்த கோப்புகளில் நிறைய அமைச்சர்களின் வண்டவாளங்கள் இருந்தன. சசிகலா சொன்னதன் பேரில் அந்த கோப்புகளை படித்துவிட்டு கிழித்தார்கள். இந்த வாக்கு யுத்தத்தின் நடுவுல ஆர் பி உதயகுமார் ஒரு பெரிய அரசியல் முன்மொழியையும் வச்சிருக்கிறாரு. அவரு அழைப்பு விடுத்திருக்கிறாரு. திமுகவை எதிர்க்கும் பாமக, தேமுக, தவெக உள்ளிட்ட கட்சிகள் அதிமுகவுடன் கூட்டணியில் இணைய வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மெகா கூட்டணியை அமைப்போம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு புதிய கூட்டணி வடிவத்தின் சமிஞ்சையாக உள்ளது. சுருக்கமா பார்த்தா இன்னைக்கு நடந்த வெடிப்புல ஆர் பி உதயகுமார் பக்கம் ஜெயலலிதா சிகிச்சை குற்றச்சாட்டு மற்றும் தினகரன் மீது தாக்குதல், டிடிவி தினகரன் பக்கம் கொடநாடு ரகசிய கோப்புகளை கிழித்தது பற்றிய வெளிப்பாடு. இப்ப உங்களுக்கு என்ன தெரியுது? ஜெயலலிதா மரணம் பத்தின கேள்வி நியாயமானதா? டிடிவி தினகரன் ரகசிய கோப்புகளை கிழிச்சது சரியானதா? இந்த வெளிப்பாடுகள் அதிமுகவோட எதிர்காலத்தை எப்படி பாதிக்கும்? உங்களோட முக்கியமான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.